கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தின் கடைசி நாளிலே வாக்குத்தத்தத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுடைய தியானம் அப்போஸ்தலர் நடவடிக்கை இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடைய யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சுருக்கமாக சொல்லப்போனால், பயப்படாதே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார். இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உனக்கு தயவு பண்ணியிருக்கிறார். அதனால் பயப்படாதீங்க. அவருடைய தயவுனால் தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய தயவு தான் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறது. அதனால் நீங்கள் எப்பவும் கூட வாழ்க்கையில் வீழ்ந்து வீழ்ச்சி அடைந்து சோதனையில் தள்ளப்பட்டு ஒரு சந்தேக பார்வையோடு இந்த கன்மலை தேன் நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பவுல்கிட்ட பேசின மாதிரி இன்றைக்கி இந்த கன்மலை தேன் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு பேசுகிறார். பயப்படாத, எப்பவும் கூட கர்த்தர் உங்களுக்கு தயவு பண்ணியிருக்கிறார். பவுலுடைய யாத்திரை பயணம் தெரியும். பவுலுடைய வார்த்தை ஒருத்தனும் கேட்க மாட்டான். அப்புறம் யாத்திரை பண்ணுவாங்க, யூரோக்கில் காற்றடிக்கும், தப்பி பிழைப்பு நம்பிக்கை எல்லாம் செத்து போகணுன்னு தான் நினைப்பான். ஆனால் டெய்லி ஜெபிக்கிற ஊழியக்காரன் அல்லவா, சில பேர் ஊழியக்காரனை பற்றியே தெரியாது, திண்டாமட்டான் தான் பேசுவான். கர்த்தர் ஊழியக்காரனுக்குன்னு ஒரு அபிஷேகம் வச்சுருக்கிறார். ஆனால் அவர் என்ன ஊழியக்காரனுக்கு சொல்லுகிறாரோ அதன்படி நடக்கும், மாற்றமே இல்லை. நிறைய சம்பவங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்ல முடியும். கீழ்ப்படிந்து ஆசீர்வாதம் பெற்றவர்களும் உண்டு, கீழ்ப்படியாமல் ஆசீர்வாதங்களை இழந்தவர்களும் உண்டு. சொன்ன மாதிரியே அதை கர்த்தர் கண்டிப்பாக செய்வார், கீழ்ப்படிந்தார். இப்போ எலியாவை எடுத்துக்கிடுக்கலாம். அந்த விதவைட்டு போய் சொல்லியம்மா குடிக்க தண்ணி கிடைக்குமா தரேன்யா. சரி ஒன்று செய். அவள் என்ன சொன்னா, ரெண்டு அப்பத்தை சுட்டு சாப்பிட்டு சாவ போகிறாங்க. அந்த விதையை பார்த்து இவன் சொல்ல, அதில் மொதல் அடை ஒரு சின்ன அடையை சுட்டு எனக்கு தான், பஞ்சகாலம் வர வரைக்கும் உனக்கு என்ன செய்யாது, ஒன்றும் நேரிடாது. வேதம் சொல்லுகிறது, அவன் சொன்ன எலியா சொன்னபடியே செய்தார். ஏன் அப்படி எழுதியிருக்குன்னா, ஊழியக்கார வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாலே ஆசீர்வாதம். அதனால் ஊழியக்காரர் மூலமாக உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை தந்திருக்கலாம். ஒருவேளை அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியெல்லாம் நீங்கள் கீழ்ப்படிங்க. ஊழியக்காரனுடைய வார்த்தைகளை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
அவ சொன்னபடி செய்தால் கர்த்தர் சொன்னபடியும் செய்தார். மூன்று வருஷம் ஜம்முன்னு அவளும் அவள் மகனும் எலியாவும் அவள் வீட்டாரும் அருமையாக சாப்பிட்டு என்ன செய்தாங்க, சுகமாய் வாழ்ந்தார்கள். பவுலும் அதை தான் சொன்னார், நீங்கள் திடமனதாக இருங்கப்பா, இதுக்கு போட்டு தொந்தரப்படுத்தி கிடைக்க உங்களுக்கு ஒரு சேதம் வராது. நான் தயவு பண்ணப்படப்போ அந்த தயவு உங்களுக்கும் கிடச்சிருக்கு. அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க விசுவாசித்து அவங்க சாப்பிட்டு திடப்பட்டார்கள். சுகமாய் போய் மெலித்தா தீவு சேர்ந்தாங்க. இங்கே இழந்ததையெல்லாம் அந்த மெலித்தா தீவார் மூலமாய் கர்த்தர் அவர்களுக்கு திரும்ப கொடுத்தார். இப்போவும் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க, ஊழியக்காரருடைய வார்த்தை கீழ்ப்படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போனதை திரும்ப தருவார். பொருள் சேதம் எல்லாம் உங்களுக்கு உயிர் சேதம் ஒன்றுமே வராது. அதனால் ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள், ஊழியக்காரருடைய வார்த்தையை கனம் பண்ணுங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் நிச்சயமாய் உண்டாருக்கு. God bless you. நாளை ஞாயிறு ஆறில் கலந்து கொள்வோம். நாளை மறு மறுதினம் அனுதின கண்மணி சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென். God bless you.